DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் நம்ம இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சென்னை மாநகரம். இந்த சென்னை மாநகரத்தை தர்மமிகு சென்னை அப்படின்னு வள்ளலார் சுவாமிகள் சொல்லுவார். இந்த சென்னை மாநகரத்தில், தமிழகத்தின் தலைநகரமான சென்னை மாநகரத்தில் ஆலயங்களுக்கும் பஞ்சம் கிடையாது, ஜீவ சமாதிகளுக்கும் பஞ்சம் கிடையாது. இந்த சென்னை மாநகரம் எப்படி காப்பாற்றப்படுகிறது அப்படின்னா, இங்கே இருக்கிற ஜீவ சமாதிகளாலையும் இங்கே இருக்கக்கூடிய தெய்வ சாநித்தியத்தாலையும், அதனால தான் காப்பாற்றப்படுகிறது. தர்மமிகு சென்னைன்னு சொல்லுவார். அத்தனை ஆலயங்கள் சென்னை மாநகரத்தில் பாருங்க. ஒரு ஒரு மூலையிலையும், திருவொற்றியூர் சைட் போனால் தியாகராஜ பெருமான், திருவான்மியூர் பக்கம் போனீங்கன்னா அந்த எண்டு போனீங்கன்னா மருந்தீஸ்வரர், நகரத்தினுடைய மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா கபாலீஸ்வரர், பார்த்தசாரதி பெருமாள், எங்கே பார்த்தாலும் ஆலயங்கள். இதில் சென்னை மாநகரத்தின் பிரதான பகுதியான பாரிமுனையில் கந்தசாமி கோவில், கந்தக்கோட்டம்னு பேர். இந்த கந்தக்கோட்டத்தில் முருகப்பெருமான் மூலவர் வடிவம் எப்படி வந்ததுன்னு பார்த்தோம். இந்த மூலவர் தானே விருப்பப்பட்டு இரண்டு முருகனடியார்கள்ட்ட கனவுல சொல்லி, என்னை தூக்கிட்டு போ, உங்கள் ஊரில் கொண்டு பிரதிஷ்டை பண்ணுன்னு சொல்லி முருகப்பெருமான் வந்தார். முருகப்பெருமான் தானாக விரும்பி வந்து இந்த திருத்தலத்தில் அமைந்தார். நல்லா கவனிக்கணும், அவராக விருப்பப்பட்டு வர்றது. இப்போ ஒரு கோவிலுக்கு மூலவர் சிலை செய்யணும் அப்படின்னா, மூலவர் சிலையை எங்கேயான ஒரு கிட்ட சொல்கிறோம், ஸ்தபதி கிட்ட சொல்கிறோம், இங்கே ஒரு விக்கிரகம் வைக்கணும், இப்படி அமையணும்னு சொல்கிறோம், அதை நம்ம கொண்டு வரோம். அது நாம தீர்மானித்து செய்வது. ஆனால் இங்கே முருகன் தானாக விருப்பப்பட்டு வருகிறார். அப்படி விருப்பப்பட்டு வருகின்ற காரணத்தினால அவருக்கு பீடம் கிடையாது, ஒரு தர லெவல்லே இருப்பார் முருகப்பெருமான். ரொம்ப சிறப்பான தரிசனம் மூலவர். இந்த ஆலயத்தினுடைய உற்சவரும் சிறப்புன்னு சொன்னேன். அதாவது பல காலத்திற்கு பிறகு மூலவர் வந்த பிறகு சில ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆலயத்தில் இருக்கிற கூடிய பக்தர்களுக்கும் ஆலயத்தினுடைய நிர்வாகஸ்தர்களுக்கும் என்ன ஆசை அப்படின்னா, ஒரு உற்சவர் திருவடிவத்தையும் நாம் தயாரிக்கலாமே, உற்சவங்களையும் நடத்தலாமே அப்படிங்கிற ஆசையில ஒரு உற்சவர் திருவடிவம் செய்வதற்கு தீர்மானிக்கிறார்கள். ஒரு பஞ்சலோகத்தில். அதுக்கு என்ன பண்ணணும், உற்சவருக்கு அந்த பஞ்சலோகத்தில் கூழெல்லாம் தயார் பண்ணி அந்த வார்ப்பில் ஊற்றணும் இல்லையா? அப்படி தானே விக்கிரகங்கள் தயார் செய்வது. ஒரு ஸ்தபதி பண்ணணும். அந்த வார்ப்பில் ஊற்றின பிறகு அந்த உரிய காலத்தில் அந்த சூடெல்லாம் இறங்கின பிறகு எடுத்து சரி பண்ணணும். அதுதான் உற்சவர்.
ஒரு உற்சவர் தயார் பண்ணணுங்கிறதுக்காக பஞ்சலோக கூழை தயார் பண்ணி ஒரு சிற்பியாகப்பட்டவர் எல்லாவற்றையும் செய்கிறார். உரிய நேரத்தில் வார்ப்படத்திலிருந்து அந்த விக்கிரகத்தை எடுக்கிறார், மெல்ல எடுக்கிறார். அப்படி எடுத்தீங்க அப்படின்னா அந்த விக்கிரகத்தை பார்த்தா அத்துணை பிரகாசம், அத்துணை பிரகாசமாக காணப்படுகிறது. ஆனால் அந்த விக்கிரகத்தில் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கு பிசிறுகள், சின்ன சின்ன உலோக பிசிறுகள் காணப்படுகின்றன. அது எல்லாமே இருக்கும், இந்த வார்ப்பிலேருந்து எடுக்கும்போது இருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கடைசி ஸ்டேஜில் நகாசுன்னு சொல்லுவாங்க. நகாசு பண்ணுறது. அந்த சின்ன சின்ன பகுதிகளை எல்லாம் அலங்கரிக்கிற போது அந்த பிசிறுகளெல்லாம் மெல்ல கழிச்சு கட்டிடுவாங்க. அந்த உலோக பிசிறுகள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கங்கே நீட்டிகிட்டு இருக்கும், எல்லாமே வெளியில் வந்துடும். அது போல் இந்த விக்கிரகத்தை எடுத்து பார்த்தா பிசுறு நிறைய இருக்குது. விக்கிரகமே அழகாக இருக்குது. இந்த பிசுறுகள் சேர்ந்திருக்கின்றன. இந்த பிசுறுகளையும் அகற்றிவிட்டால் இன்னும் ரொம்ப நல்லா இருப்பார். இன்னும் இந்த உற்சவர் ரொம்ப நல்லா இருப்பார். என்ன பண்ணுறாங்க, அதுக்காக ஸ்தபதி கிட்ட சொல்கிறாங்க. தலைமை ஸ்தபதி வர்றார். அந்த தலைமை ஸ்தபதி என்ன பண்ணுறார், இந்த பிசுறுகள்லாம் எடுக்க போகிறேன், எடுக்கணுங்கிறதுனால முருகப்பெருமானை வணங்கிட்டு கையில் இந்த உளியெல்லாம் ஆயுதங்கள் என்னென்ன தேவையோ அவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த விக்கிரகத்துக்கிட்ட நெருங்குறார். இந்த உற்சவர் விக்கிரகத்துக்கிட்ட நெருங்குறார். அப்படி கிட்டக்க வரும்போது ஏதோ ஒரு அனல் போன்ற சூடு அவரை தாக்கி திடீர்னு எத்தனையோ ஒரு ஆயிரம் சொல்லுவோம் இல்லையா, இந்த ஹீட்டுக்கெல்லாம் சொல்லுவோம், அத்தனை ஃபாரன் ஹீட்டில் அத்தனை செல்சியஸில் ஒரு வெப்பம் வருகிற போது நமக்கு எப்படி இருக்கும், தாங்க முடியாது. இந்த உலைக்கலன் சொல்லுவாங்க. உலைக்கலன்னு இந்த இரும்பு ஆயுதங்கள் செல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போனீங்கன்னா கொல்லன் பற்றைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பக்கத்தில் உட்காரவே முடியாது. அது போன்ற ஒரு சூடு தாக்குகிறது. யாரு? தலைமை ஸ்தபதியை. அடுத்த கணம் அப்படியே நிலை குலைந்து கீழே விழற. இது போல எப்பவுமே ஆனது கிடையாது. இதுபோல உலோகச் சிலைகளை செய்கிற போது அதில் இருக்கக்கூடிய பிசுறுகளை அகற்றுவது என்பது ஒரு சாதாரணமான நிகழ்வு. இது சாதாரணமாக நடக்கும், அது எல்லா இடத்துலையும் நடக்கும் அது. ஆனால் பாருங்க, இவர் கிட்டக்க போற இவரை ஒரு வெப்பம் தாக்குகிறது, மயக்கமடித்து கீழே விழற. உடனே கோவிலில் இருக்கிற அலுவலர்கள் அர்ச்சகர்கள்லாம் ஓடி வந்து, என்னாச்சு, இந்த உற்சவரை தயார் செய்யும் போது இப்படி ஆயிற்றே அப்படின்னு அவருடைய முகத்தில் நீரை தெளித்து அவரை எழுப்ப முற்படுகிறார்கள்.
ஒரு 5-10 நிமிஷம் கழிச்சு எழுந்திருக்கிறார். எழுந்து உட்கார்ந்து முருகப்பெருமானை பார்க்கிறார். உற்சவர் திருவடிவத்தை பார்க்கிறார். சற்றே பின்னுக்கு வருகிறார். பின்னுக்கு வர்றார். அங்கே இருக்கிறவங்க கேட்குறாங்க, சபதி என்னாச்சு உங்களுக்கு, ஏன் திடீர்னு மயக்கடிச்சு விழுந்தீங்க? இந்த உலோகத் திருமேனியில் இருக்கிற பிசுறுகளெல்லாம் அகற்றப் போவதாக சொல்லிவிட்டு போனீங்க. இது ஒரு சாதாரணமான பணி தானே உங்களுக்கு. நீங்கள் எத்தனையோ உலோகச் சிலைகளுக்கு இது போல் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. என்னாச்சு உங்களுக்கு, என்ன காரணத்தினால நீங்கள் உங்களுக்கு மயக்கம் வந்தது அப்படின்னு கேட்கிற போது சபதி பின்னுக்கு வந்து முருகப்பெருமானை பார்த்து கும்பிடுகிறார். இந்த ஆலயத்தில் இருக்கிற இந்த உற்சவர் சாதாரணப்பட்டவர் அல்ல, சாதாரணப்பட்டவர் அல்ல. இந்த திருமேனியை என்னால் நெருங்க முடியல. இந்த திருமேனியை நெருங்கினால்தான் உளியை வைத்து இந்த பிசுறுகளை என்னால் அகற்ற முடியும். ஆனால் பிசுறுகளை அகற்றுவதற்கு நான் பக்கத்திலேயே செல்ல முடியவில்லை. அத்தனை சக்தியானது காணப்படுகிறது, என்னை விரட்டி அடிக்கிறது. என்னால் எந்த ஒரு காலத்திலும் இந்த உலோகத் திருமேனியில் இருக்கின்ற பிசுறுகளை அகற்ற முடியாது. என்னால் மட்டுமல்ல, யாராலும் முடியாது என்றே கருதுகிறேன். காரணம், அப்பேற்பட்ட அளப்பரிய சக்தி இந்த விக்கிரகத்திலே குடிகொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு அளப்பரிய சக்தி இருக்கக்கூடிய விக்கிரகம்தான் ஆலயத்தில் வைப்பாங்க. அதுதான் வழிபாட்டிற்கு உகந்ததாக காணப்படும். ஒரு இறைவனுடைய சாநித்தியம் அப்பதான் அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே பாருங்க, இதை வைக்க முடியல. உலோக பிசுறுகளோடு காணப்படுகிற ஒரு விக்கிரகத்தை வழிபாட்டில் வைக்கக்கூடாது. இந்த விக்கிரகத்தை சுத்தம் பண்ணணும், எல்லா பிசுறுகளையும் அகற்றணும், சகல பாகங்களையும் சரி செய்யணும். சரி செய்தால் மட்டுமே அந்த விக்கிரகமானது வணங்குவதற்கு உகந்ததாக காணப்படும். இந்த விக்கிரகத்தை ஒன்றுமே பண்ண முடியல, சபதி என்னால் முடியாதுன்னுட்டு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க கோவிலில் இருக்கிறவங்க? இந்த விக்கிரகத்தை வழிபாட்டில் வைக்க முடியுமா? வைக்க முடியாது. வழிபாட்டில் வைக்க முடியாது. இவ்வளவு தூரம் நாம் ஆசைப்பட்டு தயார் பண்ணின இந்த முருகப்பெருமான் உற்சவர் விக்கிரகத்தை வழிபாட்டில் பயன்படுத்த முடியவில்லையேங்கிற ஏக்கம் அந்த கோவிலில் இருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் இருக்கு, ஆலய தரப்பினருக்கும் காணப்படுகிறது. என்ன பண்றாங்க, அந்த முருகப்பெருமான் திருவடிவத்தை சரி இங்கே வைக்கக்கூடாது, இதை சரி பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதை நம்ம ஓரமாக ஒரு இடத்துல இப்போ சத்திக்கு வச்சுடுவோம்.
இப்போ சத்துக்கு எந்த பூஜையும் வேண்டாம் அப்படின்னு தீர்மானிச்சு அந்த ஆலயத்தில் இருக்கிற அதிகாரிகள், அலுவலர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து முருகப்பெருமானை மனமாற வணங்கி கொண்டு எங்களுக்கும் எந்த விதமான ஆபத்தையும் கொடுத்து விடாதே அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி இந்த விக்கிரகத்தை மெல்ல எடுத்து கொண்டு போய் ஒரு அறைக்குள் வைக்கிறார்கள். ஒரு ரூமில் வைக்கிறாங்க. நிறைய பூட்டிடுறாங்க. வழிபாடே இல்லையே, வழிபட முடியாதே, அந்த முருகப்பெருமானுக்கு உற்சவங்களை நிகழ்த்த முடியாதே, அந்த முருகப்பெருமானை எப்படி வெளியில் வைக்க முடியும்? அறைக்குள்ளே வச்சாங்க. சரி, அறைக்குள்ளே வச்சு யாரானு உள்ளே போய் ஏதானும் பார்த்து ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? அரைக்கதவை பூட்டுகிறார்கள். இந்த கதவை பூட்டியாச்சு. கிட்டத்தட்ட 2 வருஷ காலம் சொல்கிறாங்க. அந்த முருகப்பெருமான் அதே அறைக்குள் இருக்கிறார். அந்த முருகப்பெருமானுடைய உலோக பிசுறுகளை அகற்றுவதற்கு எந்த ஸ்தபதியும் தயாராகவில்லை. யாருமே வரமாட்டேன்ட்டாங்க. அப்ப அந்த சமயத்தில் காசியில் இருந்து ஒரு பண்டிதர் வர, காசியிலிருந்து ஒரு வேத பண்டிதர் வரார். அவர் பேர் சாம்பையர்னு பேர். இந்த வேத பண்டிதர் பல ஆலயங்களை தரிசித்து விட்டு, சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய பல ஆலயங்களை தரிசித்து விட்டு இந்த கந்த கோட்டம் பற்றி கேள்விப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய மூலவர் பெருமானை, கந்தசாமியை தரிசிப்பதற்காக வருகிறார். ராசப்ப செட்டி தெருவில் சொன்னேன், இங்கே தான் கோவில் இருக்குன்னு சொன்னேன். இந்த மூலவரை தரிசனம் பண்ணுறதுக்காக வரார். அந்த மூலவரை தரிசிக்கிறார். அந்த மூலவரது திருமேனியில் இருக்கக்கூடிய சாநித்தியம் இந்த சாம்பையரை வெகுவாகவே ஈர்க்கிறது. அந்த முருகப்பெருமான வணங்கின மாத்திரத்தில் அவருக்கு அப்படி ஒரு பரவசம், புலகாங்கிதம். இப்பேற்பட்ட திருமேனி காணப்படுகிறதே, இது அத்தனை சுலபத்தில் அமையாதே, உங்களுக்கெல்லாம் அமைந்திருக்கிறது அப்படின்னா அது முருகப்பெருமானுடைய கருணை என்று சொல்லிவிட்டு அந்த சாம்பையர் கேட்கிறாராம், மூலவரே இத்தனை அழகா இருக்கார் இந்த கோவில்ல, இந்த கோவில்ல உற்சவர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கிறார். எப்படி சொல்லுவாங்க, சாமி அதை ஏன் கேட்குறீங்க அப்படின்னு இந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. இந்த உற்சவர் வந்து இங்கே இருக்கிற ஒரு அறைக்குள் வைத்து பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறார். நிறைய பூட்டி இருக்கும், யார் போகிறதுக்கும் பயப்படுறாங்க, எந்த ஸ்தபதியும் வரமாட்டேங்கிறாங்க. அந்த உலோக பிசுறுகள் காணக்கூடிய அந்த விக்கிரகத்துக்கு பக்கத்தில் போய் வேலையை ஆரம்பித்தா மயக்கம் அடிச்சு விடுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே, பரவாயில்ல அதை நான் பார்க்கணும், திறந்து விடுங்க அந்த அறையை அப்படிங்கிறார். அந்த அறை பல நாட்களுக்கு பிறகு திறக்கப்படுகிறது.
இந்த சாம்பையரின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த விக்கிரகமானது வெளியே எடுத்து வரப்படுகிறது. சாம்பையர் சொல்றார், மூலவருக்கு சற்றும் குறையாமல் இந்த உற்சவருக்கும் சாநித்தியம் காணப்படுகிறது, அபரிமிதமான சக்தியும் காணப்படுகிறது. இந்த பிசுறுகளை களைய வேண்டியதுதான் பாக்கி. ஆனால் இந்த பிசுறுகளை உளி கொண்டு சரி பண்ணக்கூடாது பாருங்க. அதனால தான் அந்த ஸ்தபதிக்கு மயக்கம் வந்து முருகப்பெருமான் தள்ளிவிட்டிருக்கிறார். இந்த உலோகப் பிசுறுகளை எப்படி அகற்ற வேண்டுமென்றால் வேத மந்திரங்களை சொல்லிதான், ஒரு சாத்விகமான முறையில் போய்தான் இந்த பிசுறுகளை அகற்ற வேண்டும். அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உற்சவர் முருகப்பெருமான ஒரு மண்டபத்தில் அமர்த்தி வைத்து நான்கு புறமும் திரையிடச் சொல்கிறார். அதாவது திரை போட சொல்றார். அந்த திரைக்கு உள்ளே இந்த சாம்பையர், வேத பண்டிதரான சாம்பையர் அமர்ந்து கொண்டு வேத மந்திரங்களை உருக்கமாகச் சொல்கிறார். வேத மந்திரங்களை உருக்கமாக சொல்ல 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 அந்த உற்சவர் விக்கிரகத்தில் இருக்கிற பிசுறுகள் ஒவ்வொன்றாக கீழே விழுகின்றனவா. இப்போ சொல்லுங்க, ஆயுதத்துக்கு இருக்கிற சக்தி வேத மந்திரத்திற்கும் உண்டு. நல்ல கவனிங்க, வேதம் என்பது சாதாரணம் அல்ல. வேத காலம் என்று சொல்லுவோம். வேதம் எப்போது தோன்றியது தெரியாது. வேத மந்திரங்களுக்கு இருக்கக்கூடிய சக்திகளை இன்றைக்கு நாம் பல இதழ்களில் படிக்கின்றோம். வேத மந்திரங்களுக்கு அப்பேற்பட்ட சக்தி, இந்த மந்திரத்தை உச்சரித்தால் இவற்றையெல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதே போல இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மந்திரங்களை சொல்லி இந்த பிசுறுகள் அத்தனையும் கழன்று விழுகின்றன. அந்த உற்சவர் பெருமானைத்தான் தற்போது நாம் கந்தசாமி ஆலயத்திலே தரிசிக்கிறோம். அற்புதமான மூலவர் திருமேனி, அற்புதமான உற்சவர் திருமேனி. கந்தசாமியின் கருணை அனைவருக்கும் கிடைக்கட்டும். நாளைய நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.